இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் கிரேவி தாங்க. அவரைக்காய் கிரேவின்னு ஒன்றே நல்லா இருக்காதுன்னு நினச்சிக்காதீங்க, சூப்பராக இருக்கும். அவரைக்காயை ஒரு அரை கிலோ எடுத்து சுத்தமாக கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணும்போது பார்த்து ஜாக்கிரதையாக கட் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நிறைய புழு இருக்கும், பூச்சி இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், பார்த்து நீட்டாக சுத்தமாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம், அதை வந்து ரொம்ப பொடுசாக கட் பண்ணாமல் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணால் கூட பிரச்சனை இல்லை. கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்க விடலைனாலும் அட்லீஸ்ட் பொன்னிறமாக அது வெங்காயம் வதங்கணும். உப்பு போட்டு லைட்டாக வதக்கிடுங்க வெங்காயத்தை. வெங்காயத்தை வதக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு தக்காளி எடுத்து மேலே இருக்கிற காம்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டு தக்காளியை போடுங்க. ஆனால் பழுத்த தக்காளியாக போடுங்க. ரெண்டு தக்காளியை போட்டுட்டு உப்பு கொஞ்சம் முன்ன கொஞ்சம் சேர்த்தோம், இல்லை ஒரே டைம் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. நல்லா குழஞ்சி வதங்க விடணும் தக்காளியும் வெங்காயம். அப்போ தான் இந்த கிரேவிக்கு சூப்பராக இருக்கும். இது கூடவே என்னென்ன சேர்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வரமல்லித்தூள், இது மூணுத்தையும் சேர்த்து வதக்கிடணும். இது மூணுத்தையும் வதக்கிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விடணும். அப்போ தான் மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சூடு இல்லாமல் கரெக்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றாமல் ரொம்ப லைட்டாக தண்ணி ஊற்றி அரைங்க. அதுக்கப்புறம் அதே வாணலை சோம்பு, சீரகம் ரெண்டுத்தையும் ஒரு ஸ்பூன், ரெண்டுமும் சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போட்டு சீரகமும் சோம்பும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை போட்டு 2 நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சுருண்டு வரும் லைட்டாக. அவரைக்காய் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அதுதாங்க வெந்து வந்ததுக்கான அடையாளம். சுருண்டு லைட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு எடுத்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி காய் நல்லா வேகிற வரைக்கும் தண்ணி வேணுங்கிறவங்க தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கிரேவி ரொம்ப திக்காக வேணுங்கிறவங்க கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு உப்பு போட்டு நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரியான சமையல் வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.